கற்றறிந்த சான்றோர் அவையின் முன் கல்லாத மேதையை பற்றி கன நேரம் பேச இதோ வருகின்றேன். விருதுநகர் விலாசத்தை தருகின்றேன். இந்த தரணியிலே ஆயிரம் ஆயிரம் தலைவர்கள் வருவார், போவார், வாழ்வார், வீழ்வார். அதையும் கடந்து என் இதயம் திறந்து சொல்கின்றேன். இந்த விருதுநகர் வித்தகரை 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் தமிழகத்தில் ஒரு ஜுவாலை உதித்தது. இந்த அக்னி பிழம்பு சிவகாமி அம்மையின் அடிவயிற்றில் குதித்தது. தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்த இந்திய தேசத்திற்கே எடுத்துக்காட்டாய் ஏறு நடை போட்டு எழுந்தது. இவரின் 6ஆம் வயதில் அன்பு தந்தை குமாரசாமியை பறிகொடுத்தார். தாயின் அரவணைப்பில் தள்ளாடி எழுந்த பிள்ளை இளமையிலேயே கல்விக்கு முற்றுப்புள்ளி வைத்து குடும்ப வறுமைக்காக பலியாகி போனார். ஆனால் இன்று அவரால் தான் ஏழை பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறார். தன் 16வது வயதில் சத்தியாகிரக போராட்டத்தில் தமிழகத்தின் தன்னிகரற்ற மனிதராய் வேதாரண்யம் விரைந்தார். அதன் பின் 1942 ஒத்துழையாமை போராட்டத்திற்காக அமராவதி சிறைக்கு அஞ்சாது சென்றார். அதன் பின் வென்றார். எத்தனை எத்தனை பதவிகள் அவரை தேடி வந்தன. எதற்காக? அவரின் திறமைக்காகவா? இல்லை, அவரின் நேர்மைக்காக. தான் பள்ளிக்கூடம் செல்லாவிட்டாலும் தனது பரந்த அறிவினால் தனிப்பெரும் முத்திரையை பதித்து 1954ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வரானார். இன்று பஞ்சாயத்து தலைவர்கள் ஜெயித்து 10 நாளில் பென்ஸ் காரில் வருகின்ற இதே நாட்டில்தான் ஒரு முதல்வர் இரண்டே இரண்டு வேட்டிச் சட்டையுடன் தன் முதல்வர் பதவி காலத்தை கழித்தார் என்றால் அது இம்மா மனிதரை தவிர வேறு யாரு? தனக்கு கூட தெரியாமல் தன் தாய் வீட்டிற்கு போடப்பட்ட குடிநீர் குழாயை கண்டவுடன் அதனை உடனே அகற்றுங்கள் என்று உத்தரவு போட்ட உத்தமர் கர்ம வீரர் காமராசர். ஆண்டாண்டு காலமாக கல்வியை தருவது சரஸ்வதி என்று சொல்லிக் கொண்டு இருந்தோம். உண்மை அதுவல்ல. மூடி கிடந்த 6000 பள்ளிகளை ஒரே நாளில் திறந்ததோடு மட்டுமல்லாமல் 12,000 புதிய பள்ளிகளை உடனே திறந்து கல்விக்கு உயிர் கொடுத்த கல்வி கடவுள் காமராசர். அதனால்தான் இன்று சரஸ்வதி பூஜை கொண்டாடுவதை விட கற்றறிந்த அவையில் ஜூலை 15ஆம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அந்த கண் கண்ட தெய்வத்தின் பிறந்த நாளை களிப்புடன் கொண்டாடுகின்றோம். மதிய உணவை கொண்டு வந்தது யார்? 180 நாட்களாக இருந்த எங்கள் பள்ளி வேலை நாட்களை 200ஆக உயர்த்தியது யார்? சென்னை இந்திய தொழில்நுட்பம் என்று அழைக்கப்படுகின்ற IIT Indian institute of டெக்னாலஜியை கொண்டு வந்தது யார்? நீர்ப்பாசனத்தை உயர்த்தியது யார்? நில அளவை பெருக்கியது யார்? இவரின் திட்டங்களை பார்ப்போற்றும் ஊர் போற்றும் பவானி, மேட்டூர், காவிரி டெல்டா, மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் அன்னாரின் சாதனைகளை. அதோடு இவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. அண்டை மாநிலங்கள் அச்சத்தில் உறையும் அளவிற்கு பாரத கனரக மின் நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம், ICF ரயில் பெட்டி தொழிற்சாலை, ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, இவையெல்லாம் காமராசரின் வரலாறை பேசும் இந்த வானம் உள்ளவர். வெறும் 3ஆம் கிளாஸ் மட்டுமே படித்த ஒருவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தார் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? தன் முதல்வர் பதவியை துச்சமென எண்ணி தூக்கி எறிந்துவிட்டு தேசப்பணிக்காக தன்னை அர்ப்பணித்த பெருந்தலைவர் காமராசர். இன்று காமராசரை நாடார்கள் அனைவரும் ஜாதிக்கு சொந்தம் கொண்டாடுகின்றனர். அவர் நாடாருக்கு சொந்தமானவர் அல்ல, ஜாதியை ஆதரித்த பிற்போக்குவாதியும் அல்ல, நாடாரை முன்னிறுத்திய நாயகரும் அல்ல. காமராசர் இந்த தமிழ் நாட்டாரை முன்னேற்றிய மனிதகுல கடவுள். தந்தை பெரியார் என்ன சொன்னார்? 2000 ஆண்டுகளாக ஏற்படாத மாற்றமும் மறுமலர்ச்சியும் எங்கள் முதல்வர் கருப்பு வைரத்தின் கண்ணியமான ஆட்சியால் மலர்ந்துள்ளது. மூவேந்தர் காலத்தில் நிகழாத அதிசயங்கள் இந்த முதலமைச்சர் ஆட்சியில் நடந்துள்ளது என்று சொன்னாரே, அது உண்மைதானே? காமராஜர் சுவிஸ் பேங்கில் அக்கவுண்ட் வைக்கவில்லை, BMW காரில் வரவில்லை, 1000 போலீஸ்காரர்களை அணிவகுக்க செய்து அதன் நடுவே ஹிட்லர் போல் நடந்து வரவில்லை. வாழ்க்கையில் வறுமை, வாழ்வை வெறுமை, சிறையில் கொடுமை, நாட்டுக்காக அர்ப்பணித்த அவரின் உடமை, இடைவிடாது உழைத்த அவரின் கடமை, காணாமல் போனது தமிழரின் மடமை, வேலையின்மை, கல்வியின்மை, அறியாமை, பேதமை, பொய்மை, இவற்றையெல்லாம் விரட்டியடித்து ஒற்றை வேட்டிச் சட்டையுடன் ஊரெல்லாம் வலம் வந்த தமிழகத்தில் பிறந்த கருப்பு இயேசுநாதர் தான் கர்ம வீரர் காமராசர். இயேசு பாவங்களை தன் இரத்தத்தால் கழுவினார். காமராசர் தமிழரின் சாபங்களை தன் சித்தத்தால் கழுவினார். காமராசர் இறந்து விட்டதாக சொல்கிறார்கள். அவருக்கு எப்படி மரணம் நேரும்? தமிழகத்தில் தெரிகின்ற அனைத்து ஆறு ஏரி குளங்களிலும் தொழில் வளர்ச்சி மிகுந்த தொழிற்சாலைகளிலும் காமராசர் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நமக்காக என்றென்றும்.
பிள்ளைங்களையும் படிக்க வச்சிடலாமே.
பள்ளிக்கூடம் திறந்துடலாம், ஆனா பீஸ் கட்டி படிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருக்கணுமே. கல்வியை இலவசமாக்குனா ஓரளவுக்கு சாத்தியப்படுத்தலாம்.
இதே யோசனை தான் எனக்கு இருந்தது வடிவேல் சார். கல்விக்கு காசு வாங்குறது தாய்ப்பால விற்கிறதுக்கு சமானம் இல்ல.
ஐயா, இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தினா நிதித்துறை மேல பெரிய பழு இறங்கும்.
இறங்கட்டுமே, சுமப்போம், விவசாயத்தை பெருக்குவோம், தொழிலை வளர்ப்போம், அதுல வர்ற வருமானத்தை கல்விக்கு செலவு பண்ணுவோம். யாருக்காக செலவு பண்றோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக தானே. அவங்க படிச்சு வந்தா போறாதா? நாட்டை முன்னேற்ற மாட்டாங்களா?